Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நீதிமானின் ஊக்கமான ஜெபம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தியானம். ஒரு மனிதனானவன் ஒரு பாத்திரத்திலே தெளிந்த நல்ல தண்ணீரை வைத்திருந்தான். அந்த பாத்திரத்திற்குள் ஒரு சிறு துளி விஷம் விழுந்து விட்டால் அந்த தண்ணீரை நல்ல தண்ணீர் என்று கூறுவீர்களா? அல்லது அந்த தண்ணீரிலே விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுவீர்களா? அந்த தண்ணீர் எந்த பாவனைக்கும் உபயோகமற்றதாக இருக்கும். அதற்கொத்ததாகவே ஒரு விசுவாசியினுடைய மனதிலே ஏற்படும் கசப்பை நாம் சம்பந்தப்பட்டவர்களோடு அறிக்கை செய்து ஒப்புரவாகாவிட்டால் அந்த விசுவாசியின் மனதிலே கசப்பு குடிகொண்டு விடும். அந்த மனதை சுத்தமானது என்று கூற முடியுமா? இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை நீதிமானுக்கு ஏற்புடையதாகுமா? ஒருவேளை ஒரு விசுவாசியானவன் இப்படியாக தன் மனதிலே கசப்பை வைத்துக் கொண்டு தன்னை நீதிமான் என்று கூறிக்கொண்டால் தேவ சமூகத்திலே அது பிரியமான ஜெபமாக இருக்குமோ? எனவே ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் செய்ய முன்னதாக தேவ பிள்ளைகள் தங்கள் இருதயங்களை ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அறிக்கை செய்து தேவ வார்த்தையின்படி விட்டுவிட வேண்டும். சில வேளைகளிலே சில விசுவாசிகள் தங்கள் மனதிலே குறிப்பிட்ட விசுவாசியோடு நல்லிணக்கத்தோடு வாழாமல் அந்த விசுவாசி சுகமடைய வேண்டும் என்று ஜெபிப்பதுண்டு. இந்த ஜெபத்தை ஊக்கமான ஜெபம் என்று கூறிக்கொள்ள கூடுமோ? தனக்கு எதிராக குற்றம் செய்த விசுவாசிக்கு இரக்கத்தை காண்பிக்க மனதில்லை, ஆனால் ஆண்டவரே அவனுக்கு இரங்கும் என்று வேண்டுதல் செய்து கொள்கின்றார்கள். நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. எனவே நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனங்களிலே உதவி செய்ய ஆவியானவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கின்றார். ஒப்புரவாகுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் கர்த்தருக்கு பிரியமுள்ளதாக இருக்கும். ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, உமக்கு வேதனை உண்டாக்கும் வழிகளை விட்டு உண்மையுள்ள இருதயத்தோடு ஊக்கமாக ஜெபம் செய்யும்படி எனக்கு பெலன் தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.